அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களிலேயே மாபெரும் அற்புதமாக மிஅராஜுடைய பயணம் விளங்குதுங்க. மிஅராஜ் பயணத்தில் பல அற்புதங்கள் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் சொல்லாம அந்த பயணம்தான் ஒரு மாபெரும் அற்புதம் என்பதாக அல்லாஹ் திருமறையில் சொல்லுகிறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். இந்த ஆயத்தில் வரக்கூடிய லைல் என்ற வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்துவது ஒரு இரவிற்குள்ளாகவே அந்த பயணத்தை நடத்தி முடித்த அல்லாஹ் பரிசுத்தமாகிவிட்டான் என்று கூறி ஆச்சரியத்தை விவரிக்கக்கூடிய சுபஹான் என்ற வார்த்தையை இந்த இடத்திற்கு பயன்படுத்தியிருப்பது இது அற்புதம்தான் என்பதை இன்னும் தெளிவுபடுத்துகிறது. இதன் மூலம் இந்த ஆயத்தில் அல்லாஹ் அற்புதம் என்று ஒரு இரவிற்குள் எல்லாம் நடந்து முடிந்ததை குறிப்பிட்டு சொல்வதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனின் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட தூரத்தை கடந்து சென்றார்கள். அதுவும் சில நேர பொழுதுகளில் சென்று வந்தார்கள். அப்படி எவ்வளவு தூரம் அவர்கள் கடந்து சென்றிருப்பார்கள் என்பதைத்தான் இப்ப இருக்கக்கூடிய அறிவியல் தகவல்களை வைத்து நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் முழுமையாக புரியும். அதற்கு முன்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகத்திலேயே மிகவும் வேகமானது, வேகத்தின் உச்சம் என்று விஞ்ஞானிகள் எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று ஒலியின் வேகமாகும். ஒலியின் வேகம் ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் ஆகும். அதாவது ஒரு வினாடியில் நாம் ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வைக்க முடியும் என்றால் ஒலியின் வேகத்தில் நாம் சென்றால் ஒரு செகண்ட் ஒரு வினாடிக்குள் மூன்று லட்சம் கிலோமீட்டரை தாண்டி விடலாம். அதன் அடிப்படையில் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு செல்ல வேண்டும் என்றால் நம் பூமியிலிருந்து சந்திரன் மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஒலியின் வேகத்தில் நாம் சந்திரனுக்கு பயணம் செய்ய எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு வெறும் ஒன்னு புள்ளி இருபத்தி நாலு செகண்ட் தான். அதாவது இரண்டு சொடக்கு போடுறதுக்குள்ள ஒலியின் வேகத்தில் பூமியிலிருந்து நாம் சந்திரனை அடைந்து விடலாம். நம்முடைய பூமிக்கும் நம்முடைய அண்டை பிளானட் மார்ஸ் செவ்வாய் கிரகத்திற்கும் மத்தியில் உண்டான தூரம் இருபத்தி இரண்டு கோடி அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் ஆகும். நம்முடைய அண்டை பிளானட் செவ்வாய் கிரகத்தை அடைய ஒளியினுடைய வேகத்தில் பயணித்தால் இருபது நிமிடங்களாகும். இந்த உலகத்திலிருந்து மிகவும் தூரமான மேன்மேட் மனிதனால் செய்யப்பட்ட சேட்டலைட் வாயேஜர் சேட்டலைட் ஆகும். நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நாசாவால் ஏவப்பட்ட வாயேஜர் சேட்டலைட் இப்பொழுது வரை அது சென்று கொண்டே இருக்கிறது. அது ஒரு வினாடிக்கு பதினோரு கிலோமீட்டர் செல்லும் என்ற விதத்தில் ஒரு மணி நேரத்திற்கு அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் செல்லக்கூடிய சேட்டலைட் ஆகும். நாற்பத்தி ஐந்து வருடங்களாக சென்று கொண்டிருக்கிற அந்த செயற்கைக்கோளின் பூமியிலிருந்து இப்பொழுதுள்ள தூரம் சுமார் ஆறு பில்லியன் கிலோமீட்டர் ஆகும். ஒரு பில்லியன் என்பது நூறு கோடியாகும். பூமியிலிருந்து ஒளியின் வேகத்தில் அதை சென்றடைய எடுத்துக்கொள்ளும் கால அளவு ஐந்தரை மணி நேரமாகும். விஞ்ஞானிகள் இதற்கு மேல் மிக தொலைவானதை அளவிட ஸ்பெஷல் ஸ்கேல், சிறப்பு அளவீட்டுக்கோல் ஒன்றை பயன்படுத்துகிறார்கள். அதற்கு பெயர் ஒளியாண்டு, லைட் இயர் என்று சொல்கிறார்கள். நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய தூரங்களை, அளவுகளை அளவீடு செய்ய கிலோமீட்டர், சென்டிமீட்டர் போன்ற அளவுகோல்களை பயன்படுத்துவதை போல் மிகவும் அதிகமான தொலைவுகளை அளவு எடுக்க லைட் இயர் என்ற ஸ்பெஷல் ஸ்கேலை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக மிக தொலைவில் இருக்கக்கூடிய கோள்களுக்கு மத்தியில் உண்டான தூரங்கள், ஒரு பால்வெளியில் இருக்கக்கூடிய பல கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்களில் ஒவ்வொரு சூரிய குடும்பத்திற்கு மத்தியில் உண்டான தொலைவு, கால அளவு, இந்த இந்த அண்ட பெருவெளியில் யூனிவர்ஸில் ஒரு கேலக்சிக்கும் இன்னொரு கேலக்சிக்கும் மத்தியில் உண்டான தொலைவு, கால அளவு, இவைகளையெல்லாம் அளவீடு செய்ய லைட் இயர், ஒளியாண்டு என்ற ஸ்பெஷல் ஸ்கேல், சிறப்பு அளவுகோல்களை பயன்படுத்துகிறார்கள். அதன் அடிப்படையில் ஒரு லைட் இயர் என்பது ஒரு வருடம் முழுவதும் ஒளியின் வேகத்தில் பயணம் செய்தால் ஒளியின் வேகம் என்ன என்பதை நான் மேலே சொன்னேன். ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர். இப்படி ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் ஒருவர் ஒரு வருடம் தொடர்ந்து பயணித்தால் அதற்கு ஒரு ஒளியாண்டு என்பதாக சொல்லப்படும். அதன் அடிப்படையில் ஒரு லைட் இயர் என்பது ஒன்பது ட்ரில்லியன் நானூத்தி அறுபது பில்லியன் கிலோமீட்டர் ஆகும். ஒன்பது ட்ரில்லியன் நானூத்தி அறுபது பில்லியன் கிலோமீட்டர் ஆகும். ஒரு ட்ரில்லியன் என்பது ஆயிரம் பில்லியன் ஆகும். அதாவது ஒரு லட்சம் கோடியா. இது வந்து ஒரு ட்ரில்லியன் தான். இது போல் ஒன்பது ட்ரில்லியனும் நானூத்தி அறுபது பில்லியன் கிலோமீட்டர் என்பது ஒரு ஒளியாண்டினுடைய தூரம். நம்முடைய அண்டை சூரிய குடும்பமாக இருக்கக்கூடிய ஆல்பா சென்சூரி நம்முடைய பூமியிலிருந்து சுமார் ஏழு லைட் இயர் தூரத்தில் இருக்கிறது. விளங்குவதற்காக வேண்டி சொல்ல வேண்டும் என்றால் நாசா அனுப்பிய சேட்டலைட் என்று மேலே சொன்னேனே, அந்த சேட்டலைட் ஒரு மணி நேரத்திற்கு அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி அந்த வாகனத்தில் நாம் ஏறி உட்கார்ந்து ஆல்பா சென்சூரி என்ற நம்முடைய அண்டை சூரிய குடும்பத்திற்கு, தூரமான சூரிய குடும்பம் அல்ல, நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம அண்டை சூரிய குடும்பத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அதுவும் ஒரு மணி நேரத்திற்கு அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய அந்த வாயேஜர் என்ற சேட்டலைட் மூலமாக நாம் செல்ல வேண்டும் என்றால் சுமார் எழுபதாயிரம் வருடங்களாகும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மணி நேரத்திற்கு நூறு கிலோமீட்டர் போகக்கூடிய ஒரு காரிலே நாம் அந்த ஆல்பா செஞ்சுரி பயணம் செய்தால் சுமார் எண்பத்தி ஐந்து பில்லியன் வருடங்களாக ஆகும் என்று கணக்கிடப்படுகிறது. இது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொன்னேன். ரொம்ப தூரமா இருக்குல்ல, இது நம்ம அண்ட வெளியை விட்டோ அல்லது கேலக்சியை விட்டோ செல்லக்கூடிய தூரம் அல்ல. வெறும் நம்முடைய கேலக்சி மில்கி வே கேலக்சியில் பல கோடிக்கணக்கான சூரிய குடும்பத்தில் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆல்பா செஞ்சுரி என்ற சூரிய குடும்பத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இவ்வளவு தூரம் பயணம் செய்தாக வேண்டும். இதை போன்ற சூரிய குடும்பங்கள் வெறும் நம்முடைய மில்கி வே என்று சொல்லப்படக்கூடிய பால்வெளியில் மட்டும் சுமார் ஓராயிரம் பில்லியன் நட்சத்திரங்களும் ஓராயிரம் பில்லியன் கோள்களும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது பத்தாயிரம் கோடி நட்சத்திரங்களும் பத்தாயிரம் கோடி கோள்களும் வெறும் ஒரு கேலக்சியில் இருக்கிறது. சரி, நம்முடைய கேலக்சியில் இருக்கக்கூடிய இவ்வளவு நட்சத்திரங்களையும் தாண்டி செல்ல எவ்வளவு ஒளியாண்டுகள் என்றால் சுமார் ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் பயணம் செய்ய வேண்டும். ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் என்றால் nine point five lakh trillion kilometre ஆகும். ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் ட்ரில்லியன் கிலோமீட்டர் ஆகும். ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் பயணம் செய்து நம்முடைய பால்வெளி கேலக்சியை தாண்டினாலும் நம்முடைய பால்வெளி கேலக்சியை போல சுமார் இரண்டு ட்ரில்லியன் கேலக்சிகள் இந்த பிரபஞ்சத்திலே, அதாவது இரண்டு லட்ச கோடி கணக்கான கேலக்சிகள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இந்த இரண்டு லட்சம் கோடி கேலக்சிகளும் கூட நம் கண்களால் பார்க்கக்கூடிய அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அதில் மட்டும்தான் என்கின்றார்கள். ஆக்சுவல் யூனிவர்ஸில், உண்மையான யூனிவர்ஸில் அதைவிட அதிகமாகவும் இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். இந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸை தாண்ட வேண்டும் என்றால் சுமார் தொண்ணூத்தி மூணு பில்லியன் லைட் இயர்ஸ் ஒளியாண்டுகளாகும். கிலோமீட்டர் கணக்கில் சொல்றதாக இருந்தா எண்பத்தி எட்டு பில்லியன் ட்ரில்லியன் கிலோமீட்டர் ஆகும் என்று சொல்கிறார்கள். அப்ப ஹோல் யூனிவர்ஸையும் கணக்கு பண்ணா எவ்வளவு வரும் என்று கேட்டா இதை கணிக்க ஒரு தேரி இருக்குது. அதன் பெயர் தேரி ஆஃப் காஸ்மிக் இன்ஃபிளேஷன். அதுல என்ன சொல்றாங்கன்னா அப்சர்வபிள் யூனிவர்ஸை விட ஆக்சுவல் யூனிவர்ஸ் நூத்தி ஐம்பது செக்ஸ்டில்லியன் அதிகமானது என்கிறார்கள். நூத்தி ஐம்பது செக்ஸ்டில்லியன் செக்ஸ்டில்லியன் என்பது நூத்தி ஐம்பது பில்லியன் ட்ரில்லியன் கிலோமீட்டர் ஆகும். இந்த நூத்தி ஐம்பது billion trillion kilometre into observable universe தொண்ணூத்தி மூணு பில்லியன் லைட் இயர்ஸ் என்று கணக்கு போட்டால் சுமார் இந்த ஆக்சுவல் யூனிவர்ஸை தாண்டுவதற்கு பதிமூணு புள்ளி இரண்டு million trillion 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 kilometre ஆகும் என்று விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். இதுவும் கூட விஞ்ஞானிகளால் கணிக்கப்பட்டதுதான். அவர்கள் இதை உறுதியாக சொல்லவில்லை. இதைவிட குறைவதற்கு வாய்ப்பில்லை, இதைவிட அதிகமாகவும் இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். சாதாரணமாக நாம் அல்லாஹ்வை அக்பர் என்று சொல்கிறோம். அக்பரினுடைய தாத்பரியங்கள் என்ன என்பதை இதன் மூலமாக நம்மால் கொஞ்சமாவது புரிய முடிகிறது. அக்பர் என்ற வார்த்தையே சிறிதுதான் என்பதாக நம்மால் நினைக்க முடிகிறது. அதனால தான் என்னமோ தலாயிலுல் ஹைராத் என்ற கிதாபுல அக்பருல் அக்பர் என்று அல்லாஹ்விற்கு சொல்வார்கள். இதுலயும் சில விஞ்ஞானிகள் இந்த ஒரு யூனிவர்ஸ் மட்டும் இல்ல, இதை போல பல யூனிவர்ஸுகள் இருக்கலாம் என்கிறார்கள். அதற்கு மல்டிவர்ஸ் என்றும் சொல்கிறார்கள், பேரலல் யூனிவர்ஸ் என்றும் சொல்கிறார்கள். இதெல்லாம் குர்ஆன் சொல்கிற ஏழு வானங்களில் ஒரு வானத்துல மட்டும்தான். இதையே நம்மால புரிஞ்சு கொள்ள முடியல. இதனுடைய அளவே நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துகிறது என்றால் மற்ற ஆறு வானங்கள் என்ன, அதனுடைய ஹக்கீகத் என்ன, அதற்கு மேல் இருக்கக்கூடிய சித்ரத்துல் முன்தஹா என்ன, அதனுடைய ஹக்கீகத் என்ன, அதையும் தாண்டிய லா மகான், இடமே இல்லாத ஒரு இடத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அல்லாஹ்வை கண்டு வந்தார்கள் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இல்லை, அவர்களினுடைய பயணத்தை கூட மனிதர்களால் விளங்க முடியாது என்பதை அல்லாஹ் இந்த மிஅராஜினுடைய சம்பவத்தின் மூலமாக காட்டிருக்கிறான். எனவே இதை போன்ற பல வீடியோக்களை நீங்கள் காண வேண்டும் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத்து சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.